Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. Bermuda முக்கோணத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா பல பேர் ஓ தெரியுமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உலகத்தில் பெர்முடா முக்கோணம் மாதிரியே பல மர்மமான முக்கோணங்கள் இருக்குன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த முக்கோணங்களில் ஒன்று தான் அமெரிக்காவில் இருக்கிற மிச்சிகன் முக்கோணம். பெர்முடா முக்கோணம் கரிபியன் கடலில் இருக்கிற நிலையில் இந்த மிரட்டல் மிச்சிகன் முக்கோணம் அமெரிக்காவோட நடுப்பகுதியில் ஒரு ஏரி பகுதியில் இருக்குன்றது தான் அதிசயம். ஏரின்னா நம்ம ஊர் ஏரி மாதிரி இல்லைங்க. அமெரிக்காவில் கிரேட் லேக்ஸ், அதாவது பெரிய ஏரிகள்னு 3 ஏரிகள் அடங்கிய ஒரு பகுதி இருக்குது. ஒன்று ஒன்றும் பிரம்மாண்டமான ஏரிகள். அந்த 3 ஏரிகளில் ஒன்று தான் மிச்சிகன் ஏரி. அந்த ஏரியை சுற்றி தான் கண்ணுக்கு தெரியாத மிச்சிகன் முக்கோணம் இருக்குது. அந்த முக்கோணத்தை பெர்முடா முக்கோணத்தோட தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. லுட்டிங்டன் பகுதியிலிருந்து பெண்டன் துறைமுகம், மிச்சிகன் பகுதியிலிருந்து மானிட்டோவாக் விஸ்கான்சின் பகுதி வரைக்கும் இந்த முக்கோணம் பரவி கிடக்குது. இந்த முக்கோணத்துக்குள்ளே அடங்கின மிச்சிகன் ஏரியில் கணக்கில்லாமல் கப்பல்கள் படகுகள் காணாமல் போயிருக்கு. 1891ஆம் வருஷம்தான் மிச்சிகன் முக்கோணத்தின் முதல் சம்பவம் நடந்தது. நான் இருக்கேன்ல அப்படின்னு மிச்சிகன் முக்கோணம் தன்னை வெளிப்படுத்தின சம்பவம் தான் இது. அப்படி என்ன சம்பவம்ன்றீங்களா? வாங்க பார்த்துருவோம். 1891ஆம் வருஷம் தாமஸ் ஹியூவே அப்படின்ற ஸ்கூனர் ரக பாய்மர கப்பல் ஒன்று வெட்டின காட்டு மரங்களை ஏற்றிக்கிட்டு வர்றதுக்காக மிச்சிகன் ஏரியில் பயணம் செஞ்சுது. அந்த சின்ன கப்பலில் 7 மாலுமிகள் இருந்தாங்க. ஏரியில் நடுப்பகுதியில் எங்கேயோ அந்த ஒரு மரக்கப்பல் மாயமாக மறைஞ்சிட்டுது. சரி, கப்பல் உடஞ்சிருந்தால் அதனோட ஏதாவது ஒரு மரத்துண்டு பலகையாவது கிடைக்க வேணாமா? அப்படி எதுவும் கிடைக்கல. கப்பலில் இருந்த 7 மாலுமிகளோட உடல்களும் கிடைக்கல.
இந்த தாமஸ் ஹியூவே அப்படின்ற ஸ்கூனர் ரக பாய்மர கப்பல் கடலில் காணாமல் போன கப்பல்னாலும் கூட ஏதோ கண்காணாமல் போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இது ஏரியில் காணாமல் போன கப்பல். அந்த கப்பல் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல, எந்த தடயமும் கிடைக்கல, மாயமாக மறைஞ்சு போச்சு. மிச்சிகன் முக்கோணத்தில் நடந்த ரோஸ்பெல் அப்படின்ற ஒரு சம்பவம் ரொம்ப பரபரப்பானது. 1921ஆம் வருஷம் ரோஸ்பெல் அப்படின்ற கப்பல் 11 மாலுமிகளோட மிச்சிகன் ஏரியில் மிதந்துக்கிட்டு இருந்தது, போய்கிட்டு இருந்தது. இந்த 11 மாலுமிகளும் பெண்டன் துறைமுகத்தைச் சேர்ந்த டேவிட் என்பவரோட குடும்ப உறுப்பினர்கள். அதாவது எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த ரோஸ்பெல் கப்பல் திடீர்னு காணாமல் போச்சு. பிறகு தலைகீழாக கவிழ்ந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கப்பலில் இருந்த 11 மாலுமிகளையும் காணலை. கவிழ்ந்து கிடந்த ரோஸ்வெல் கப்பல் வேறு ஏதோ ஒரு கப்பல் அல்லது ஒரு பெரிய பொருளோட மோதின அடையாளம் கப்பலில் இருந்துச்சு. ஆனால் மிச்சிகன் ஏரியில் அந்த நாளில் வேறு ஒரு கப்பல் மோதல் நடக்கலை. ரோஸ்பெல் கப்பலுக்கு பக்கத்தில் எந்த ஒரு கப்பலும் மிதக்கலை. அப்படி இருக்கும்போது ரோஸ்பெல் கப்பலில் எப்படி மோதல் அடையாளம் ஏற்பட்டுச்சு? கப்பல் ஏன் கவுந்துச்சு? கப்பலில் இருந்து 11 மாலுமிகளும் எங்கே போனாங்க அப்படின்னு பல கேள்விகள் எழுந்துச்சு. ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் தான் இல்லை, கிடைக்கல. இதில் இன்னொரு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் என்னன்னா, இந்த ரோஸ்பெல் கப்பல் ஏற்கனவே ஒரு முறை இன்னொரு கப்பலோட மோதி நில குலைஞ்சி கரை ஒதுங்கின கப்பல் தான். அந்த கப்பலை புதுப்பிடிச்சு பட்டி டிங்கரிங் பார்த்து மறு உருவாக்கம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கப்பல் மர்மமான முறையில் மோதல் அடையாளத்தோடு கவிழ்ந்து போச்சு. மாலுமிகளையும் காணோம். மிச்சிகன் முக்கோணத்தோட திருவிளையாடல் இதோட முடியலைங்க. 1937ஆம் வருஷம் ஜார்ஜ் ஆர் டோனர் அப்படின்ற தொடர்பான சம்பவம் இன்னும் ஆச்சரியமானது, நம்ப முடியாதது. 1937ஆம் வருஷம் ஏப்ரல் 28ஆம் தேதி நடுநசி மிச்சிகன் ஏரி பனி மாறி குளிர்ந்து போய் கிடக்குது. அதுக்கு நடுவில் கப்பல் ஓட்டி ஓட்டி அலுத்து போன கேப்டன் ஆர் டோனர் ரொம்ப அசதியாக இருந்ததுனால ஓய்வு எடுக்க முடிவு செஞ்சார். கப்பலில் ஏற்கிற பொறுப்பை மூத்த மாலுமி ஒருத்தர் கையில் கொடுத்துட்டு கொஞ்சம் தூங்கலான்னு அவருடைய கேபினுக்குள்ளே போனார். கேப்டன் கேபினுக்குள்ளே நுழைஞ்சதை, தாப்பாள் போட்டதை மாலுமிகளில் பல பேர் பார்த்துருக்காங்க. 3 மணி நேரம் கழித்து துறைமுகம் நெருங்கி வருதுன்னு கேப்டன்கிட்ட சொல்கிறதுக்காக மாலுமி ஒருத்தர் போய் கேபின் கதவு தட்டுறாரு. கதவு திறக்கலை. எவ்வளோ நேரம் தட்டியும் கேப்டன் கதவு திறக்காததுனால உடச்சி எடுக்கிறதுன்னு மாலுமிகள் முடிவு பண்ணாங்க. கேபின் கதவு பேர்த்து எடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அறைக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தா அதிசயம், அந்த அறை காலியாக இருந்தது. கேப்டனை காணோம். மூடின கதவு உள்பக்கம் தாப்பாள் போட்டது போட்டபடி தான் இருக்குது.
கப்பல் முழுக்க அவரை தேடினாங்க, கிடைக்கல. மிச்சிகன் ஏரியில் கூட அவரை தேடுற வேலை நடந்தது. ஆனால் கேப்டன் ஜார்ஜ் ஆர் டோனர் அப்படியே காணாமல் போனவர் தான். பூட்டின ஒரு அறைக்குள்ளே இருந்து கேப்டன் ஒருத்தர் எப்படி காணாமல் போனார்னு இன்னைக்கு வரலும் எல்லாரையும் திகைக்க வைக்கிற சம்பவம் இது. சரி, இதெல்லாம் கப்பல்கள் படகுகள் தொடர்பான சம்பவம். மிச்சிகன் முக்கோணம் கப்பல்களை படகுகளை மட்டும்தான் காணாமல் அடிக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு அடுத்து வர்ற சம்பவம் தான் பதில். அதையும் பார்ப்போம். 1950ஆம் வருஷம் ஜூன் மாதம் 104 பயணிகளோட அமெரிக்காவுடைய நார்த் வெஸ்ட் விமானம் ஒன்று மிச்சிகன் ஏரிக்கு மேலே பறந்துக்கிட்டு இருந்தது. அந்த நம்பரோட பேர் வந்து, அந்த விமானத்தோட பேர் ஃப்ளைட் நம்பர் 2501. மிச்சிகனுக்கும் விஸ்கான்சினுக்கும் நடுவில் பறந்துக்கிட்டு இருந்த அந்த விமானம் திடீர்னு ரேடார் திரையில் மாயமாக மறைஞ்சு போச்சு. விமானத்தோட தொலை தொடர்பும் அறுந்து போச்சு. அதுக்கு பிறகு அந்த விமானத்தை பற்றின தகவல்கள் தெரிய வந்து வரவே இல்லை. நார்த் வெஸ்ட் பயணிகள் விமானத்தோட உடைஞ்ச பாகமோ 104 பயணிகளோட உடல்களோ எதுவுமே கிடைக்கல. கிடைச்ச ஒரே தடயம் பென்டன் துறைமுகத்தில் மர்மமான முறையில் தெரிஞ்ச எண்ணெய் கரை மட்டும்தான். ஆனால் அந்த எண்ணெய் கரை கூட காணாமல் போன நார்த் வெஸ்ட் விமானத்தோட பெட்ரோல் தான் உறுதியாக சொல்ல முடியல. ஆக மொத்தத்தில் கப்பல்களை மட்டுமில்லை, விமானத்தையும் கூட காவு வாங்கிடுச்சு இந்த மிச்சிகன் முக்கோணம். இந்த விமானம் ரேடார் திரையிலிருந்து மறைஞ்ச 2 மணி நேரம் கழித்து மிச்சிகன் ஏரி மேலே சிகப்பு நிறத்தில் ஒரு ஒளி மிதந்ததை 2 போலீஸ் அதிகாரிகள் பார்த்துருக்காங்க. 10 நிமிஷம் வரலும் தெரிஞ்ச அந்த ஒளி பிறகு மர்மமாக மறைஞ்சு போச்சு. அந்த சிவப்பு நிற ஒளி ஒருவேளை வேற்று உலகத்தை சேர்ந்த ஏலியன்களோட பறக்கும் தட்டாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. மிச்சிகன் ஏரிக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா? 2007ஆம் வருஷம் ஏரிக்கு அடியில் தரைப்பகுதியில் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாங்க. அப்போ ஏரிக்கு அடிப்பகுதியில் 40 அடி நீளத்துக்கு வட்ட வடிவத்தில் கல் தூண்கள் இருக்கிறது தெரிய வந்தது. இந்த வட்ட வடிவ கல் தூண்கள் இங்கிலாந்தில் இருக்கிற ஸ்டோன் ஹெஞ்சஸ் கல் தூண்கள் மாதிரியே இருக்கிறதா முக்குளிப்பு வீரர்கள் சொன்னாங்க. இந்த பழங்கால தூண்கள் தான் இந்த ஏரி மேலே மிதக்கிற கப்பல்கள், பறக்கிற விமானங்களை காலி பண்ணுதுன்னு பல பேர் நம்புகிறாங்க. இதை விட ஆச்சரியம் என்னன்னா, இந்த வட்ட வடிவமான கல் தூணுக்காக கொஞ்சம் அப்பால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பனியுகம் அப்படின்ற ஐஸ் ஏஜ் காலத்தில் வாழ்ந்த ராட்சத யானையோட உருவமும் இருக்குது. இந்த பழங்கால யானையை கம்பளி யானை, சடை யானை, மம்மோத் யானை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மிச்சிகன் முக்கோண பகுதியில் வேற ஒரு உலகத்துக்கு போகிற ரகசிய நுழைவாயில் இருக்கிறதாயும், அதுக்குள்ளே தெரியாதனமாக நுழைஞ்சி தான் கப்பல்கள் படகுகள் காணாமல் போகுதுன்னு ஒரு கணிப்பு இருக்குது.
இது ஒரு புறம் இருக்கட்டும். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் மிச்சிகன் முக்கோணம் மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு தம்பி மாதிரி பென்னிங்டன் முக்கோணம் அப்படின்னு ஒரு பகுதியும் இருக்குது. வெர்மாண்ட் பகுதிக்கு தென்மேற்க இருக்கிற பென்னிங்டன் முக்கோணமும் ஒரு மர்மமான தேசம்தான். பல பேர் இங்கேயும் சொல்லாமல் கொள்ளாமல் காணாமல் போயிருக்காங்க. கப்பல்கள், விமானம் மட்டுமில்லை, ஆட்களையும் காணாமல் அடிக்கிறது தான் இந்த பென்னிங்டன் முக்கோணத்தோட திறமை. ஒரு முறை இந்த பென்னிங்டன் முக்கோண பகுதி காட்டில் வேட்டைக்கார கூட்டத்தை வழி நடத்திக்கிட்டு 74 வயசு பெரியவர் ஒருத்தர் முன்னாடி போய்கிட்டு இருந்தார். அந்த பெரியவருக்கு காட்டு பகுதி முழுக்க அத்துப்படி. அவருக்கு தெரியாத பாதையோ பள்ளத்தாக்கோ காட்டில் கிடையாது. அந்த பெரியவர் எல்லாருக்கும் வழிகாட்டுற பேர் வழின்னு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு அடியை எடுத்து வச்சார். அப்படியே மாயமாக மறைஞ்சிட்டார். வேட்டை கும்பலை சேர்ந்த பலரோட கண்ணெதிரே அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அந்த பெரியவரை அதுக்கு பிறகு யாராலும் பார்க்க முடியல. அவர் மறைஞ்ச நேரம் அவரோட பாக்கெட்டில் இருந்து துப்பாக்கி குண்டுகளை வைக்கிற காட்ரிட்ஜ் நழுவி நீரோடைக்குள்ளே விழுந்துச்சு. அந்த காட்ரிட்ஜ் ஒன்று தான் பெரியவர் விட்டு போன ஒரே தடயம். மற்றபடி ஆள் அப்படியே மாயமாயிட்டார். 1946ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் 18 வயசான பால் ஜினே வெல்டன் அப்படின்ற ஒரு பெண் பென்னிங்டன் முக்கோண பகுதியில் ஒரு குழுவை வழிநடத்தி போய்கிட்டு இருந்தார். திடீர்னு என்ன நினைச்சாரோ, இந்த பாதை சரியாக இருக்கான்னு நான் கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள்லாம் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி போனார். போனவர் போனவர் தான் அப்படியே மாயமாயிட்டார். அந்த பெண்ணை அமெரிக்க உள்நாட்டு உளவுத்துறையான FBI வலை வீசி தேடிச்சு. அக்கம் பக்கம் உள்ள வீடுகள்லையும் விசாரணை நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த 18 வயசு பெண்ணை பற்றி எந்த தடயமும் கிடைக்கல. இந்த சம்பவம் நடந்து 4 வருஷம் கழித்து டெட்ஃபோர்டு அப்படின்ற ஒரு பெரியவர் பென்னிங்டன் முக்கோண பகுதியில் காணாமல் போனார். அந்த பகுதி வழியாக அவர் பஸ்ஸில் வந்தது பல பேர் பார்த்துருக்காங்க. கடைசி ஸ்டாப்புக்கு முந்தின ஸ்டாப்பிங்கில் கூட அவரை பார்த்துருக்காங்க. கடைசியாக பஸ்ஸு டெப்போவுக்கு போய் சேர்ந்துடுச்சு. ஆனால் டெட்ஃபோர்டு வீட்டுக்கு வரல. ஏன் இன்னைக்கு வரலாம் அவர் வீட்டுக்கு வரவே இல்லைங்க. அந்த மாதிரி பென்னிங்டன் முக்கோண பகுதியில் 8 வயசு பையன் பால் ஜெப்சன் அப்படின்றவன் காணாமல் போன சம்பவம் விசித்திரமானது. அவனோட அப்பா ஒரு ட்ரக் டிரைவர். பையனை ட்ரக்கில் கூட்டிக்கிட்டு போன அவர் நடுவழியில் ட்ரக்கு நிறுத்திட்டு அவசரமாக யூரினுக்காக போகிறார். போய் திரும்பி வந்து பார்த்தா பையனை காணோம். அந்த பகுதி முழுக்க போலீஸார் மோப்ப நாய்களை வச்சு வலை வீசி தேடியும் சிறுவன் கிடைக்கவே இல்லை. அமெரிக்காவையே மிரள வைக்கிற மிச்சிகன் முக்கோணமும் பீதியை கிளப்புற பென்னிங்டன் முக்கோணமும் இன்னும் இருக்குது. அந்த 2 முக்கோணங்களோட மர்மத்தை அவிழ்க்கிறதுக்கு தான் இன்னும் ஆள் வரல.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அவிழ்க்க முடியாத மர்மங்களை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி சொல்லப்பட்ட முக்கோணங்களுடைய விஷயத்தை பற்றி ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.